ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வெனஸ்டேக்கான vlog பார்க்குறாங்க. எல்லா நாளுமே நமக்கு ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த டே அன்றைக்கி எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே இல்லைங்க. ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் வந்து ரொம்ப பெரிய விஷயத்தை ஏற்படுத்துச்சு. எப்போவுமே வந்து நம்ம ஒரு வேலை செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு கோஆர்டினேட்டர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. நம்ம அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கோஆர்டினேட்டிங் ஒர்க்கில் இருக்கவங்க கரெக்டாக இல்லைன்னா எவ்வளோ பெரிய பாதிப்பு வந்து இன்ஸ்டியூட்டுக்கு நடக்கும் அப்படிங்கிறத தாங்க நான் அன்றைக்கி ஃபேஸ் பண்ணியிருந்தேன். எங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஃபிக்ஸ் ஆகிருந்துச்சு. அந்த ப்ரோக்ராமுக்கான practice sections, train ticket bookings இப்படியெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் நாங்கள் எங்கே ப்ரோக்ராம்னு நினச்சிருந்தோமோ அந்த ஊர்லேருந்து வேறு ஒரு ஊரில் ப்ரோக்ராமு. ஆனால் நாங்கள் ட்ரெயின் டிக்கெட்ஸ் எல்லாம் வேறு ஒரு ஊருக்கு புக் பண்ணியிருந்தோம். லிட்ரலி எனக்கு வந்து அந்த நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை. ஏன்னா ஒரு பேரண்ட் ரெண்டு பேரண்ட்னா பரவாயில்ல, நம்ம ஒரு 20 to 30 பீப்புள்ஸ்க்கு வந்து நம்ம ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். மேபி நம்ம கேன்சல் பண்ணாலுமே அவங்க ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் எடுத்துகிட்டு தானே நமக்கு வந்து ரீபே பண்ணுவாங்க. அந்த மாதிரி பார்க்குறப்போ நமக்கு வந்து ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சுங்க. என்னடா இது இப்படியெல்லாம் இருக்குது, ஏன் இப்படி பண்ணாங்க, இது வரைக்கும் நமக்கு வந்து இந்த மாதிரி நடந்தது இல்லையே அப்படின்னு பலதரப்பட்ட குழப்ப நிலையில் இருந்தால் அன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா மார்னிங் வந்துட்டு 3:30 எல்லாம் உட்காந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன் இப்படி நடந்துச்சு, சரி ஓகே. ஆனால் என்ன ஒரு பெரிய காட்ஸ் கிஃப்ட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா, எப்போவுமே நம்மளை கடவுள் கைவிட மாட்டார், நம்ம அவரை நம்பினோம்னா விட மாட்டாருங்கிறது. நான் வந்து இதை இந்த டவுட் எனக்கு வராமல் அப்படியே விட்டுட்டு அந்த அன்னைக்கு நான் போய் அங்கே, அதாவது எந்த ஊரில் ஃபங்க்ஷனோ அந்த ஊரே இல்லாத ஒரு ஊரில் போய் நின்று எல்லா குழந்தைகளோட நின்றுருந்தா எவ்வளோ பெரிய ஒரு அப்செட் ஆகிருப்பேங்க. சீரியஸாக அந்த அளவுக்கு எனக்கு போக விடாமல் அதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு அறிகுறி காமிச்சு, நீ தப்பாக போயிட்டுருக்க, உன்னை திருத்திக்கோ, மாற்றிரு, இந்த இடம் வந்து உனக்கு தப்பாகுது அப்படிங்கிறத வந்து ஆரம்பத்திலேயே கடவுள் எனக்கு ஒரு ஹின்ஸ் மாதிரி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அன்றைக்கி டே ஃபுல்லாகவே ரொம்ப அப்செட்டாக இருந்தேன். பட் ஸ்டில் எந்த பிரச்சனைனாலுமே அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இந்த ப்ராப்ளமுமே ரொம்ப கூலாக வந்து சால்வ் ஆயிருச்சு. பேரண்ட்ஸ் சைடாகட்டும், மேனேஜ்மெண்ட் சைடாகட்டும், அவங்களால முடிஞ்ச அளவுக்கான சப்போர்ட்ஸ் எனக்கு கொடுத்துருந்தாங்க. மேனேஜ்மெண்ட் சைடு மிஸ்டேக்குங்கிறனால அந்த கோஆர்டினேட்டர் மேம் வந்துட்டு நாங்களே வந்து அந்த ரீபேமெண்ட் அமௌண்ட்டை ஃபுல்லாக பே பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு ஓகே, நீ வந்து எதை பற்றி ஃபீல் பண்ணாத, நீ உன்னோட ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்கிற மாதிரி ஒரு க்ரீன் கார்டு காட்டின மாதிரி இருந்துச்சுங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஏதாவது முக்கியமான விஷயங்களை வந்து கையில் எடுக்கிறீங்கன்னா, அதுவும் ஒரு 10-20 பேர்த்துக்கு நீங்கள் தான் கைட் பண்ண போகிறீங்கன்னா ப்ளீஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா நீங்கள் ஒரு வார்த்தை சாரின்னு சொல்லி முடிச்சிருவீங்க, பட் அது வந்து ஒருத்தரோட டிக்னிட்டிவே அதை வந்து ஸ்பாயில் பண்ணும். எவ்வளோ பேர்த்துக்கிட்ட நம்ம வந்து இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? ஒரு பேரண்ட்டு ரெண்டு பேரண்ட்னா பரவாயில்லங்க, 20-30 ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட் கிட்ட பேசணுன்னா அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் யாரெல்லாம் கோஆர்டினேட்டிங் ஒர்க்கில் இருக்கீங்களோ உங்களோட ஒர்க்கை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன மிஸ்டேக் ஹோலாக இவ்வளோ பேர்த்த வந்து பாதிக்குது. அது வந்து not only இந்த மாதிரி ஒரு ஜாபில் மட்டும் இல்லைங்க, நம்ம என்ன ஜாப் பண்ணாலுமே நம்ம சைடு நம்ம வந்து கிளியராக இருந்து கைட் பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த கோஆர்டினேட்டர் அப்படிங்கிற அந்த வேலையை நம்ம கையில் எடுக்கணும். அது நம்மளால் பண்ண முடியாதுன்னா பெட்டர் நான் வரலன்னு சொல்லிட்டு போயிருங்க. உங்களால் மற்றவங்களுக்கு வந்து பாதிப்பு எதுவும் இருக்காது. இதை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா அந்தளவுக்கு நான் வந்து மென்டலி அன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணேன். ஸோ கோஆர்டினேட்டர்ஸ் யாராவது பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் உங்களோட வேலையை கரெக்டாக பண்ணுங்கள். எல்லாருமே அவங்கவுங்க ஒர்க்கை கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் நம்ம நினைக்கிற சக்ஸஸை வந்து நம்ம வந்து எடுக்க முடியும். சின்னதாக ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆனாலும் ரொம்ப பெரிய லாஸ் நமக்கு தான் தாங்க இருக்கும். அன்றைக்கி டே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப வந்து டிப்ரெஸில் ஸ்டார்ட் ஆனதுனால நான் பாட்டுக்கு சமைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு கூட எனக்கு அன்றைக்கி தாட் இல்லை. பட் இருந்தாலும் சரி ஓகே, இதுவும் கண்டிப்பாக வந்து மாறிடும், நாளைக்கு நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கேன் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீடியோவுமே எடுத்துகிட்டே இருந்தேன். என்ன பண்ணியிருந்தேன்னா காலையிலத்துக்கு வந்து பீட்ரூட் வந்து பொரியல் மட்டும் பண்ணிவிட்டு பசலைக்கீரை போட்டு கடைசல் பண்ணி நெடக்கலை பருப்பு போட்டு சட்னி வச்சு இட்லி வச்சு பாப்பா கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. கீரையே எனக்கு கொஞ்சம் நிறையா இருந்ததுனால நான் ஒயிட் ரைஸ் கூட கீரை மட்டும்தான் மத்தியானத்துக்கு எடுத்திருந்தேன். ரசம் அப்படியே தான் இருந்துச்சு. ஸ்கூலுக்கெல்லாம் கொண்டு போய் பாப்பா விட்டுட்டு வந்தோடனே என்ன பண்ணியிருந்தேன்னா, எனக்கு வந்து அன்றைக்கி வந்து ஜூம்பா கிளாஸ் இருந்துச்சு. டைரக்ட் கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு சாமியோட திங்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, வெனஸ்டே எப்போவுமே நம்ம க்ளீன் பண்ணி வைக்கணும். நான் வந்து அதுக்கான திங்ஸ் எல்லாம் எடுத்து கழுகி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். சாமிக்கு அவ்வளோ ஒரு நன்றி சொன்னேன். எனக்கு மட்டும்தான் தெரியும் நான் எந்த அளவுக்கு வந்து கடவுளுக்கு வந்து நன்றி சொன்னேன்னு சொல்லிட்டு. இந்த வேலையெல்லாம் பண்ணிவிட்டு சைட் பை சைடாக என்ன பண்ணேன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபேஸ் வந்து ரொம்ப வந்து வெயிலில் போய் போய் டீட்டேன் ஆன மாதிரி இருந்துச்சு. சரி கொஞ்சம் ஃப்ரெஷ் பண்ணலாம். எனக்கு இந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப டல்லாக இருக்கப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலைகளை செஞ்சேன்னா நான் கொஞ்சம் வந்து அந்த மைண்ட் செட்லேருந்து கொஞ்சம் வெளியே வருவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, என்னை வந்து மேக்கப் பண்ணி அழகு பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். தென் வந்து பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்தால் அதெல்லாம் எடுத்து பார்க்குறக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி டே ஃபுல்லாக இது ரெண்டும் தான் மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்கின் ரொம்ப டார்க்கான மாதிரி இருந்துச்சு, வெயிலில் போயிட்டு இருந்ததுனால டேனுமே ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் ஒரு ஹாஃப் தக்காளியில் வந்துட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரப் பண்ணுறப்போ நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி அதுவே ஓரளவுக்கு ஷைனிங்காக இருக்கும். இது கூடயே நம்ம வந்து வெறும் காஃபி தூளில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்தி இந்த மாதிரி பேக் மாதிரி போட்டுருங்க. இது காயறக்குள்ளே என்ன பண்ணியிருந்தேன்னா வீடுமே நான் தொடச்சி விட்டுட்டேன். இப்படி ரெண்டு வேலையை ஒட்டுக்கா நம்ம செய்கிறப்போ நம்ம எல்லா வேலையுமே சீக்கிரமாக முடிச்ச மாதிரி இருக்கும். ரெஸ்ட் எடுக்கிறதுக்குமே நிறையா டைம் கிடைக்குங்க. எப்போவுமே வெனஸ்டே எனக்கு இந்த ஒர்க்கெல்லாம் இருக்கும். ஸோ ப்ரையராகவே நான் வந்து பிளான் பண்ணிப்பேன், நாளைக்கு நான் இது பண்ணுவேன். ஹேர் கேர் பண்ணாலும் நான் வந்து ப்ரையராகவே மாஸ்க்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி ஹெவியான ஒர்க் முடிச்சுட்டு ஹேர் மாஸ்க்கெல்லாம் போட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஈவினிங் ஒர்க்காக போய் குழந்தைய கூப்பிட்டு போவேன்.
அப்படி தான் இருப்பேன். இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா எனக்கு இதுவே நல்லா ட்ரையாக இருந்துச்சு. ஸோ ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கடகடன்னு ரெடி ஆகி பாப்பாவையுமே கூப்பிட்டு வந்தாச்சுங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சுன்னா ஆன்ட்டி வீட்டுக்கு போவேன். என்னோடய ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அவங்க வீட்டுக்கு போயிருந்தா அங்கே வந்து ஆன்ட்டி போனோடனே வா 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 நான் வந்து உனக்கு பஜ்ஜி போட்டு தரேன்னு ஆனியன் பஜ்ஜி, தென் வந்து பொட்டேட்டோ ப்ரெட்டுன்னு சொல்லி எல்லா வெரைட்டிலையும் பஜ்ஜி போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அங்கே நல்லா சாப்பிட்டுட்டு நைட்டு வீட்டுக்கும் வந்துட்டோங்க. வந்துட்டு பாப்பா கொஞ்ச நேரம் படிக்க வச்சுட்டு இருந்தேன். தென் நைட்டுக்கு வந்துட்டு அங்கே நிறைய சாப்பிட்டதுனால ஒரே ஒரு தோசை கூட கொஞ்சமாக கார சட்னி வச்சு சாப்பிட்டு பாப்பா படுத்துட்டா. பாப்பா படுத்ததுக்கப்புறமா நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, இந்த மாதிரி என்னோடய பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து பார்த்தா எனக்கு அது ஒரு மாதிரி செரிஷிங்காக இருக்கும். அந்த ஃபோட்டோ எடுத்த அன்றைக்கி நமக்கு ஒரு இது நடந்திருக்கும் இல்லைங்களா, இன்சிடெண்ட்டு, அதெல்லாம் நமக்கு வந்து ரீகால் ஆகும் இல்லையா. அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கான டேவுமே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். என்ன பண்ணியிருந்தேன்னா, பாப்பா தூங்குனதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நான் வந்து ஸ்கூல் டைமில் வாங்கின மெடல், ஷீல்ட்ஸு. நான் வந்து படிக்கிறதுல எந்த அளவுக்கு வந்து அம்மா ஃபோர்ஸ் பண்ணுவாங்களோ அந்தளவுக்கு நான் ஸ்போர்ட்ஸ்லேயுமே ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டடாக எதில் கலந்துக்கிட்டாலுமே அதில் வந்து ப்ரைஸ் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோடவே தான் இருப்பேன். அம்மாவுமே எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ நான் வந்து சின்னதாக இருக்கப்போ வந்து அம்மாவோட ஃபேஷனிங் இது எல்லாமே வந்து காட்டுவாங்க. இது எல்லாமே அம்மா எனக்கு ஸ்டிச் பண்ணி போட்ட ட்ரெஸ்ஸஸ்ங்க. ஸோ எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரியல, நான் சின்னதுலேயே வந்து எனக்கு வந்து ஒரு பொட்டிக்கில் வந்து ஒரு டிசைனர் எப்படி டிசைன் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் என்னோடய அம்மா வந்து என்னை டிசைன் பண்ணுவாங்க. நான் போடுற ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுமே யூனிக்காக இருக்கும். நான் கண்டிப்பாக பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் நான் உங்களுக்கு நிறைய ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நானும் என்னோடய ரெண்டாவது குருவும் சேர்ந்து ஆடின டான்ஸு. இது வந்து நான் பண்ணுறப்போ ஒரு 6th standard R 7th ஸ்டாண்டர்ட்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸில் பரதநாட்டிய ட்ரெஸ்ஸில் இருக்கிறது வந்து என்னோடய சலங்கை பூஜை அப்போ நான் எடுத்த ட்ரெஸ்ஸு. அப்போ வந்து வெண்பட்டு பயங்கர ஃபேமஸாக இருந்ததுனால அம்மா வந்து வெண்பட்டு சாரீ எடுத்து அங்கே வந்து எங்கள் டான்ஸ் மேமே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாம்பழ கலரில் ஒரு ட்ரெஸ் ஒன்று ஸ்டிச் பண்ணியிருந்தேன். எனக்கு டான்ஸ் ட்ரெஸ் மட்டுமே அம்மா வந்து ஒரு 6லேருந்து 7 செட்டு வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் காலேஜ் படிக்கிற வரைக்குமே இன்டர் காலேஜ் காம்படிஷன் எங்கே போனாலுமே நான் தான் ஃபஸ்ட்டு வருவேங்க. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் இதுதான் என்னோட குரு செல்வி செல்வன், இவங்க கிட்ட தான் நான் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி என்னோடய அரங்கேற்றம் பண்ண மேமும் இவங்க தான். இது என்னோட சலங்கு பூஜை அப்போ எடுத்த ஃபோட்டோஸுங்க. என்னோட அரங்கேற்றம் ஃபோட்டோஸ் நான் தனியாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சுன்னா அப்பாவோட ஃபோட்டோஸு, அப்பா நான் இருந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்து ரீகால் பண்ணுவேன். இது என்னோட தம்பி குட்டியாக இருப்பாப்போ. இப்போ எனக்கு இவனோட ஃபேஸ் கட் பார்க்குறப்ப என் பொண்ணோட ஃபேஸ் அப்படியே இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இது வந்து நான் ஒரு 4th R 5thன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேங்க, தெரியல. அந்த ஸ்டேஜில் எடுத்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கன்சீல் ஆகி இன்றைக்கான டே இப்படி தான் எனக்கு மூவ் ஆன் ஆகிட்டுருக்கு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி.